பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மிக பரபரப்பாக இருக்கக்கூடிய தொகுதி coimbatore தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்தவரை தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் annamalai அவர்கள் போட்டியிடுகிறார். தேர்தலில் போட்டியிடவில்லை என்று சில நாட்களுக்கு முன்பு கூறியிருந்தவர் இப்பொழுது அவரை களமிறக்கி இருக்கிறது டெல்லி தலைமை. இதன் பின்னால் என்ன கணக்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. இங்கு திமுக கூட்டணி சார்பாக கணபதி ராஜ்குமார் என்பவர், அதுவும் வேலுமணியின் கைப்பாவையாக இருந்தவர், திமுகவில் இணைந்ததனால் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தே இவரை தேர்வு செய்து அறிவித்திருக்கிறார். செந்தில் பாலாஜியின் கணக்கு இங்கு என்னவாக இருக்க போகிறது என்று தெரியவில்லை. அடுத்ததாக வேட்பாளராக வேலுமணியால் அறிவிக்கப்பட்டிருப்பவர் singai ramachandran. இவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நாள் முதல் ட்ரெண்டிங்கிலேயே இருக்கிறார். ஐ ஆம் வெயிட்டிங் என்று annamalaiக்கு முதல் முதலாக அழைத்த போட்டிக்கு அழைத்த வேட்பாளர் அதிமுகவின் வேட்பாளர் தான். திமுகவிலோ வேட்பாளர் தேர்வில் சுணக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் சரியான வேட்பாளர் தேர்வு இங்கு நடைபெறவில்லை என்ற கருத்தும் திமுகவினரிடம் மேலோங்கி இருக்கிறது. ஆனால் இங்கு கள நிலவரம் என்பது கடந்த காலங்களில் பாஜகவின் வாக்கு வங்கி அதிகமாக இருந்திருக்கிறது. சி பி ராதாகிருஷ்ணன் இரண்டு ஒரு முறை இங்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தற்பொழுது ஆளுநராகவும் பதவி வகிக்கிறார். அப்படி தங்கள் தொகுதியில் ஜெயித்த ஒருவருக்கு ஆளுநராகி அழகு பார்த்திருக்கிறது பாஜக என்ற பிடிப்பும் மோடியின் பாத யாத்திரையும் இந்த தொகுதியில் நடைபெற்றது. அதைவிட சிட்டிங் எம்பி வானதி சீனிவாசனை வைத்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் பாஜகவுக்கு பெரும் சாதகமாக இந்த தொகுதி இருக்கும் என்றுதான் annamalai இங்கு களமிறக்கியிருக்கிறார். annamalai வெர்சஸ் திமுக என்று களமிறக்குமா அல்லது இரட்டை இலை வெர்சஸ் உதயசூரியன் என்று களமிறக்குமா என்பதெல்லாம் இறுதியில் தான் தெரியும். அதுவரை இங்கு எதுவும் தெரியாது. ஆனால் வேலுமணியோ பிரச்சார கூட்டத்திலே தெளிவாக கூறியிருக்கிறார், இங்கு திமுக வெர்சஸ் அதிமுக தான் என்று, திமுக தான் எங்களுக்கு போட்டியாளர், பாஜக இல்லை என்று வேலுமணி கூறியிருப்பதன் மூலமாகவே பாஜகவை பெரிதும் பார்த்து அவர்கள் அச்சப்படுகிறார்கள் என்றதுதான் தோன்றுகிறது. பாஜகவின் கணக்கு எதை வைத்து annamalai களமிறக்கிறார்கள் என்று தெரியவில்லை. செந்தில் பாலாஜியின் கணக்கு இந்த முறை வேலுமணியை வீழ்த்துமா? தேர்தல் களம் என்பது வேலுமணிக்கும் செந்தில் பாலாஜிக்குமாக தான் இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக சிட்டிங் எம்பி மாணிக் தாகூர் அவர்கள் போட்டியிடுகிறார். அது மட்டுமல்லாமல் பாஜகவின் சார்பில் ஸ்டார் கேம்பெயினாக, ஸ்டார் வேட்பாளராக தமிழகத்தின் சித்தி ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்ததாக அதிமுக கூட்டணியில் தேமுதிகவின் சார்பில் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகர் போட்டியிடுகிறார். இங்கு சமுதாய ரீதியாக வாக்குகள் பலவாறாக பிரியும் சூழ்நிலை இருப்பதனால் இந்த தொகுதி ஸ்டார் தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. களம் சூடாகவே இருக்கும். தினம் தினம் ஊடகங்களுக்கு தீனி இந்த தொகுதியில் கிடைக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அதிலும் சரத்குமார் அவர்கள் சூரியவம்சம் படத்தில் தேவயானியை கலெக்டராக்கி அழகு பார்த்தது போன்று ராதிகாவை எம்பி ஆக்குவேன் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் நாடார் சமுதாயத்திற்காக சமத்துவ மக்கள் கட்சியை நடத்தி வந்த சரத்குமார் ஒரே இரவில் இரவு இரண்டு மணிக்கு மனைவியிடம் கேட்டு இந்த முடிவை எடுத்தேன் என்று அவர் எப்பொழுது கூறினாரோ அப்பொழுதே ராதிகா தான் முக்கிய பங்காற்றி இருக்கிறார் பாஜகவுடன் இணைக்கும் வேளையில் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தொகுதியில் கடும் பிரச்சாரங்கள் இருப்பது போன்று தெரிந்தாலுமே கூட சரிபாதியாக அதிமுக கூட்டணியும் பாஜகவும் எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதனாலும் தொடர்ந்து காங்கிரசுக்கான வாக்கு வங்கி என்பது இந்த தொகுதியில் நிரூபித்த வண்ணமே இருப்பதனாலும் காமராஜரின் சொந்த மண் எப்பொழுதும் காங்கிரசுக்குத்தான் சொந்தம் என்பது நிலையும் இருக்கிறது. இங்கு கை சின்னம் கை ஓங்கியே இருக்கிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.